அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் January 20, 2025 விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பது, இப்போது முடியாவிட்டால் எப்போது என ஓடி ஜெயிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். இப்போது முடியாவிட்டால் எப்போது என ஓடி ஜெயிக்கும் நேரம். ஸோ இப்போ இந்த தலைப்புலேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த வாய்ப்பை, இந்த சான்ஸை விட்டுட்டா நம்ம லைஃப்பில் அடுத்து முன்னேற முடியாது, பெருசாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட களத்தில் இறங்கி வேலை பார்க்கணுங்கிறத நான் அறிவுறுத்துகிறேன். அதனால தான் இப்போது முடியாவிட்டால் எப்போதுன்னு. ஏன்னா இப்போதைக்கு 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறது, இந்த குரு பலம் நல்லா இருக்குது. அது இந்த வர்ற 5வது மாதத்துக்கு அப்புறம் மாறிடும் அஷ்டம குருவாக. இப்போ 1 or 2 months 3 மந்த்ஸுக்குள்ளே நீங்கள் செட்ரைட் ஆகலை, ஏன்னா 5வது மாதம் மாறிடும். வர்ற மே மாதம் அஷ்டம குருவாக மாறுறப்ப சிக்கல்கள் வரும். இப்போ ஓரளவு ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னாக்கா குடும்பம் கொடுத்தனோன்ட்டு கவனிக்கிறது, ரிலாக்ஸாக இருக்கிறதுன்னு போகலாம். இல்லாட்டி இப்போ அலட்சியமாக இருந்துட்டு செய்வோம். ஏன்னா உங்களுக்கு இந்த பதுங்குவீங்க, பயப்படுவீங்க. செவ்வாய்ங்கிறது மோடுமுட்டி கோள் தான் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு. ஆனால் இது பெண் செவ்வாயாக இருக்கிறதால சேஃப்டி பிளே பண்ணுவீங்க. இன்னும் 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 கொஞ்சம் கற்றுட்டு போவோம், இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டு போவோம், இன்னும் கொஞ்சம் அனுபவம் வரட்டும், இன்னும் கொஞ்சம் பார்த்துக்குவோம், இன்னும் நிறைய பேர் வரட்டும், சேர்ந்து செய்வோம், அப்படி இப்படின்னு ஒரு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அப்படியே தள்ளி போடுறது. அது பேச்சு பிரமாதமாக பேசுவீங்க, அறிவார்த்தமாக உங்களுடைய இயலாமையை மறைக்க பிரம்மாண்டமாக பேசி இது பண்ணிடுவீங்க. அது ஆபத்து. அதனால தான் இங்கே அறிவுறுத்தலே, இப்போது முடியாவிட்டால் எப்போது? இப்பயே ஜெயிக்க முடியலன்னா அடுத்த அஷ்டம குருவெலாம் வர்றப்ப இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் படாத பாடுபட வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
என்னதான் அர்த்தாஷ்டம சனியாக அந்த சனி பகவான் இருந்தாலும் உங்களுக்கு அவர் வித்தை, திறமை, முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார். நீங்கள் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணுங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மரியாதை, மற்றவங்க மதிக்கணும், அலட்சியப்படுத்திட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த இதெல்லாம் தூக்கி விட்டேறீங்க. மரியாதைங்கிறது நீங்களா இது பண்ண எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களா கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கிற கூடிய தன்மை இருக்கும். அதனால தான் ஒரு ஒரு முயற்சி பண்ணுறப்ப, யார்ட்டையாவது ஹெல்ப்பு கேட்குறப்ப, இல்லை சின்ன பசங்க வேலை ரிலேட்டடாக ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்போ ஒரு தயக்கம், பார்த்துக்குவோம், இன்னும் கொஞ்சம் அப்புறம் பண்ணுவோம், இப்புறம் பண்ணுவோம்லாம் தோணும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. தைரியமாக இப்போது முடியலன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வுக்கு ஓடணும். கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் 9ஆம் இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெற்று போய் இருக்கிறது. நீச்ச வக்ரம் உச்ச பலனை கொடுக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிட்டு உங்களால் ஆன முயற்சிகளை உங்கள் வித்தை திறமையை காட்டுவது போல் நீங்கள் முயற்சிக்கிறப்பயே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பூர்வ பாக்கியம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு அவ்வளோ மரியாதை, பெரிய அளவுக்கு வெற்றி, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்குது. கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் முயற்சியே பண்ணுவீங்க. இல்லை அர்த்தாஷ்டம சனியால் பயந்துக்கிட்டு நம்மளுக்கு அந்தளவுக்கு ஸ்கில் இல்லை, சொதப்பிட்டோன்னா, அசிங்கப்பட்டுட்டோன்னா, மரியாதை போயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறதுலையே நீங்கள் தயங்குவீங்க. அதை பண்ணக்கூடாது. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு 5 கூடைய 2 5 கூடைய அந்த குரு பகவான் முழு சுபர் 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இப்போ ஜெயிக்கலைன்னாக்கா உண்மையிலேயே நீங்கள் அஷ்டம குருவில் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஸ்டடி பண்ணாத விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஒரு 1-1.5 வருஷத்துக்கு மேலே பயங்கரமாக கஷ்டப்படுவீங்க. மரியாதை குறைவு, புத்தி சிக்கலாகிறது. ஏற்கனவே நான் வேற பைத்தியம்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பேன், ஜாக்கிரதை. ஏன்னா இந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கிறதாலையும் 5ஆம் இடத்ததிபதியாக வந்து வக்ரம் பெறதால புத்தியில் அந்த குழப்பம் தடுமாற்றம்லாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சம நிலையில் வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கே நீங்கள் நம்ப முடியாதபடி மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். நேம் ஃபேமோடைய தன வருவாய் வரும். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்லியிருப்பேன். அதனால் எதிர்பார்ப்பு ஒண்டி வச்சுக்கக்கூடாது. இந்த இது இவங்க நல்லவங்க, இல்லை இந்த முயற்சி மூலம் பெரிய அளவுக்கு நன்மை அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்லாம் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. என்ன வேணாலும் நடக்கட்டும், கடவுள் அருள், கடவுள் போட்ட பிச்சையை நான் ஏற்றுக்குவேன் அப்படிங்கிறப்ப ஆச்சரியமான ரிசல்ட் வரும். லக்னத்துக்கு 5 குடையவன் சூப்பராக இருக்கான். அண்டு லக்னத்துக்கு 9 குடைய அந்த சந்திரனும் 10ஆம் இடத்துல இருக்கான் 20ஆம் தேதி. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பாக வெளிப்படும். அண்டு 10ஆம் இடத்ததிபதியும் 2ல் இருக்கார்.
அப்போ நீங்கள் முயற்சி பண்ணணும். ஏதோ ஒரு இனிஷியேஷன் ஸ்டார்ட் ஆகணும், உங்களிடமிருந்து வெளிப்படணும். ஏன்னா லக்னம் 1ஆம் இடம்னா 2ன்னா அதோட வெளிப்பாடு. நீங்கள் உங்களை வெளிப்படுத்திக்கிட்டீங்க, நீங்கள் உங்களை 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 உணரும் பொழுது, வெளிப்படுத்தும் பொழுது தான் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், பெரிய மனிதர்கள் ஆதரவு கிடைக்கும். அந்த அந்த புகழ் மரியாதையான ஒரு ஜாப்பு, இல்லை புகழ் மரியாதை கிடைக்கக்கூடியபடி ஒரு பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் அமைவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். இப்போ கிடைக்கிறது நீடித்த பலன் தர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நவாம்சத்தில் இந்த 9 10 கூடையவர்கள் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 9 கூடைய சந்திரன் அண்டு 10 கூடைய சூரியன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உச்ச பரிவர்த்தனை நவாம்சத்தில் அடைகிறாங்க 20ஆம் தேதி. அப்போ நீங்கள் ஏதாவது இனிஷியேட் பண்ணிட்டீங்க, நடக்கிறது நடக்கட்டும், கிடைக்கிறத ஏற்றுக்குவோம், என்ன சம்பளம்னாலும் அந்த வேலைக்கு போய்க்குவோம், அப்புறம் நம்மளை யாருன்னு ப்ரூஃப் பண்ணிட்டு அடுத்த கம்பெனி இல்லை இதே கம்பெனியில் பெரிய ஆள் ஆகும் அப்படின்னு இறங்கணும். அதே மாதிரி தான் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, ஒரு பார்ட்னர்ஷிப், இது லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னருக்காலும் குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி, இது கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு சொல்லிட்டு இறங்குறப்ப தான் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஜெயிப்பது உறுதி. அதுக்கு ஏதாவது செஞ்சாதான். கையை கட்டிட்டு சும்மா இருப்பேங்கிற விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி பெரிய அளவுக்கு முன்னேற முடியாது. நீங்கள் கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பீங்க. மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இன்றைக்கி ஒன்று சொல்லுவீங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவீங்க. ரொம்ப யாராவது மிரட்டிட்டு அப்படியே சரண்டர் ஆகிடுவீங்க, இல்லை விலகி ஒதுங்கி ஒதுங்கி ஓடுவீங்க. ரொம்ப நெருங்கியவர்கள், குடும்பத்தில் உள்ளவங்க, ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், நெருக்கமாக உள்ளவர்கள்ட்ட பிரச்சனை பண்ணுவீங்க. ஜாக்கிரதை. ஸோ 5 9 வலுக்கிறதால கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். உங்களுடைய முயற்சி மட்டுமே தேவை. அதனால தான் நான் டேரிங்காக இப்போது முடியாவிட்டால் எப்போதுன்னு. இப்போ நீங்கள் ஜெயிக்கலைன்னாக்க வேஸ்ட்டுன்னு அர்த்தம். உங்களுக்கு லக்னத்துக்கு சூரியன் இருக்கிறது 2 6 10ன்னா தொழில் வேலை ரீதியாக தனவருவாய் வர்ற மாதிரி ஒரு ஒரு தன்மை இருக்கும். கொஞ்சம் பொலைட்டாக பேசிக்கங்க. பெரியவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள்கிட்ட ஒரு ஒரு கவனம் வேண்டும். உங்கள் லக்னாதிபதி போலேயே வேலை செய்யக்கூடிய கேதுவும் 11ஆம் இடத்துல இருக்கார். நிழல் செவ்வாய் நிழல் செவ்வாய் அப்படின்ப. அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப கண்டிப்பாக லாபம் வந்தே தீரும். நீங்கள் போட்டு தயங்கிக்கிட்டு குழம்பிக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா தான் பிரச்சனை ஆகும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு 7 12 கூடைய அந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறது. நீங்கள் முயற்சி பண்ணுற மாதிரி நல்ல சூழல்கள் வரும், வாய்ப்புகள் வரும், அதற்கேற்ற தொடர்புகள், அதற்கேற்ற நட்புகள் வருவாங்க.
அவனே 12ஆம் இடத்ததிபதியாக போகிறதால யோசிப்போம், இதில் போனால் இப்படி அலைச்சல் வரும். ஒரு சேஃப்டியாக நீங்கள் அப்படியே சந்து பொந்துல தான் அந்த தேள் போய் ஒளியும். நம்மளுக்கு இன்கன்வீனியன்ட் ஆகிட போது, நம்ம போய் அங்கே போயிட்டு வேலை கிடச்சா கூட அங்கே போய் ரிஸ்க் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இல்லை இந்த பொண்ணு பரவாயில்லன்னு நம்ம ஓகே பண்ணால் கூட நாளைக்கு அந்த பொண்ணு சரியில்லைன்னா என்ன பண்ணுறது? இப்படி இப்படின்னா ஏதாவது ஒரு குழப்பம், பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு இறங்கிடணும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணாதான் அந்த சமநிலை வரும். ஏன்னா வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான், பட் உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். மெடிடேட் பண்ணிங்கன்னா அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். அதுபடி செய்கிறப்பயே எக்ஸலண்ட்டாக இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கு நல்ல சூழல், நல்ல பார்ட்னர்ஸ், அதன் மூலம் பெரிய அளவுக்கு திருப்தி. சற்று அலைச்சல், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி பயம் இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மேட்ரு ஆஃப் 9 டேஸ் தான். 21, 29, 29/12/2024 வரைக்கும் தான் அவர் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 4ஆம் இடத்துல சனி பகவானோட சேர்றார். இப்போ 7, 4 இணையிறப்ப இந்த மற்றவங்க நட்புக்கள் எல்லோரும் அப்படியே ஒரு சொந்த பந்தங்கள் போலையும், நீங்கள் உங்கள் வித்தை திறமையை மற்றவங்க ஒத்துழைப்போடு அவங்களோட சேர்ந்து கூட்டாக வெளிப்படுத்த முடியும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு புகழ்பட, பெரிய அளவுக்கு புகழோட காரியம் நடைபெறுறது, பெரிய அளவுக்கு தொழில் வேலை கிடைக்கிறது, மற்றவங்க மதிக்கிற மாதிரி வேலை, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனி சற்று பயமுறுத்த தாங்க செய்வார். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஒரு குழப்பம் வரும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இருக்கா, நம்ம அந்த அளவுக்கு வித்தை வச்சிருக்கோமா, திறமை வச்சிருக்கோமான்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் அதை பற்றி கண்டுக்காதீங்க. ஏன்னா அவன் ஆட்சியாக இருக்கான். அவனே 3ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். முயற்சி தைரியத்திற்குரியவனாக வரான். தைரியமாக களத்தில் இறங்கிடுங்க. நம்மளுக்கு இதுதான்ப்பா தெரியும், இதை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னு அதை பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி தைரியமாக போகணும். அது மாதிரி தான் தைரியமாக தான் இது கடவுள் கொடுத்த பார்ட்னர், கடவுள் கொடுத்த வேலை, தொழில் அப்படின்னு அக்செப்ட் பண்ணணும். அங்கே தான் நீங்கள் விளையாட முடியும். நீங்கன்னு நினச்சிங்கன்னாக்கா கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நீச்ச வீட்டில் இருக்கார் லக்னாதிபதி, அது கொஞ்சம் சற்று தயக்கம், குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் பிரட்டி விடுவோம், உருட்டி விடுவோங்கிற உள்ளுக்குள்ளே ஒரு தைரியம் இருக்கும். வெளியில் சோம்பி திரியிற மாதிரி முயற்சி பண்ணாதபடிலாம் இருக்கும். ஜாக்கிரதை. ஏன்னா இந்த சுக்கிரன் நீச்ச வீட்டில் இருக்கிறதால இந்த தயக்கம் வரும். நீச்சம் வக்ரம் பெறதால உச்ச பலனை கொடுக்கறதால பின்னாடி நம்மளுக்கு நல்லா இருக்கும், இப்போதைக்கு வேண்டாம், தள்ளி போடுவோம், பின்னாடி பிரட்டி விடலாம், உருட்டி விடலாம், அப்போ தான் நம்ம ஒரு புடி கிடைக்குது, ஒரு ஐடியா கிடைக்குது அப்படின்லாம் வந்து நீங்கள் ஏதாவது செய்வீங்க. விட்டுறாதீங்க. ஏன்னா 5ல் உள்ள ராகு புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய புதிய நட்புகள், புதிய புதிய வாய்ப்புகள், நூதன வழிகளில் உங்களை தயார்படுத்துகிற மாதிரி அந்த ராகு செய்வார். ஏன்னா சனி பகவான் போல வேலை செய்யக்கூடியவர் தான். 4ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிற மாதிரி அது எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணிவிட்டு எந்த முயற்சி பண்ணாலும் அபரிமிதமான வெற்றி லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த 20ஆம் தேதி 8, 11 கூடிய அந்த புதனும் உங்கள் லக்னத்திலேயே இருக்கா. ஒரு பயம், குழப்பம் இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் காரியமாற்றும் பொழுது எதிர்பாராத பெரிய லாபம் வரும். அதன் மூலம் பயங்கர திருப்தி வரும். அந்த புதனும் 4/1/2025 வரைக்கும் அந்த லக்னத்திலேயே இருக்காருங்க. கண்டிப்பாக இப்பயே முயற்சி பண்ணீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். அவர் 2ஆம் இடத்துல போய் புதன் சூரியனோட சேர்ந்து இந்த நிபுணத்துவ யோகத்தை வெளிப்படுத்துவார். அப்போ பயம் அதிகமாகும் பேச்சில், செயல்பாட்டில். ஆனால் தைரியமாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிறப்ப நீ பயந்துக்கிட்டே உளர்ற மாதிரி குழம்புற மாதிரி ஏதோ பேசுவீங்க, செய்வீங்க, உங்களை வெளிப்படுத்துவீங்க. அது நிபுணத்துவமாக மாறும். ஏ அப்பா சூப்பர்யா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சூரியனும் 15/1/2025 வரைக்குமே 2ஆம் இடத்துல இருக்கார். அது சற்று சுமார் அப்படின்னாலும் பெரியவங்களோடு அனுசரித்து, தந்தை போன்று உள்ளவர், அதிகாரிகளோடு அனுசரித்து போகிறப்ப பெரிய கண்டங்கள், பிரச்சனைகள் வராது. தான் தோன்றித்தனமாக செயல்பட்டீங்கன்னா தான் வம்பு. 15/1க்கு அப்புறம் 3ஆம் இடம் போகிறது சிறப்பு. 10ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கிறப்ப அந்த 15ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கலக்க போகிறது உறுதி. ஆனால் இப்பயே நீங்கள் வந்து உங்களை முயற்சி பண்ணி உங்களை வெளிக்காட்டணும். நீங்கள் யாருன்னு வெளிப்படுத்தணும். அப்போ தான் நல்ல வேலை, நல்ல பார்ட்னர், நல்ல தொழில், நல்ல சூழல் எல்லாமே அமையும். இல்லாட்டி கஷ்டந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு என்ன அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன், இப்போது முடியாவிட்டால் எப்போது என ஓடி ஜெயிக்கும் நேரம். ஆக ஓடணும். சும்மா நிதானமாக யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வேஸ்ட்டுன்னு ஆயிடுவீங்க. ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.